நம்ம அம்மன் டைரி பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டங்க.
ஓகே,
நம்ம பவானி டு அந்தியூர் போகிற வழியில் பருவாச்சிங்கிற ஏரியாவில் இருக்குங்க.
பரவாயில்ல.
வார வாரம் HF Jersey, HF cross, Jersey cross இது மெயினாக பண்ணிகிட்ருக்கோம். நான் கறவைத்திறன் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்துட்டு நம்ம பண்ணுறது 15 லிட்டருக்கு மேலே 25 லிட்டர் வரைக்கும் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் மாடு எடுக்கிறது. ஸோ நம்ம ஒரு மாடு வச்சுருந்தாலும் இந்த மாதிரி கறவையில் இருக்கிற மாதிரி மாடு வச்சுருந்தா அதுக்கு தான் நம்ம போடுற பணத்துக்கு ப்ராஃபிட்டுங்க.
ஓகே ஓகே ஆ
சும்மா கம்மியான ரேட்டை போட்டு கம்மியான கறவையில் வச்சுட்டு அது 2 மாடு 3 மாடு வச்சு மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு மாடு வச்சுட்டு அழகான கறவை எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஓகே
நாளைக்கு நம்ம விற்கும் போது நல்ல ரேட்டுக்கு போகும்.
எடுத்துரு.
மடி செட்டு நல்ல மடி செட்டுங்க, நல்ல ரட்டை வரியில் இருக்கும் மாடு. நல்ல எலும்பு கனமான மாடு. எலும்பு பாருங்க ஒவ்வொன்றும் என்ன சைஸில் இருக்குங்க. நல்ல எலும்பு கனமான மாடுங்க. காம்பு வரிசை பாருங்க எப்படி இருக்குன்னு, ஒவ்வொரு காம்பும் எவ்வளோ நீளத்தில் இருக்குது. ஸோ இதெல்லாம் மடி வைக்கும்போது இன்னொரு 20 நாளுக்கு அப்புறம் மடி பார்க்கும்போது மாட்டை வந்து வெளியில் கட்ட முடியாது. அந்த அளவுக்கு மடி வச்சு தான் கண்டு போடும். மாடு 20 லிட்டருக்கு மேல் கறவை 20-25 வரைக்கும் அசால்ட்டாக கறக்கூடிய மாடுங்கண்ணா.
பிரதர் வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
நம்ம அம்மன் டைரி ஃபார்ம்ஸ் எங்கேங்க பிரதர் இருக்கு?
ஆமாண்ணா. அண்ணா நம்ம அம்மன் டைரி பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டங்க.
ஓகே,
நம்ம பவானி டு அந்தியூர் போகிற வழியில் பருவாச்சிங்கிற ஏரியாவில் இருக்குங்க.
பரவாச்சிங்க ஏரியாவுக்கு.
ஆமாங்க.
ஓகே பிரதர், நம்ம வந்து வார வாரம் மாடுகளை வாங்கி விற்பனை செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
எந்த மாதிரி மாடுகளை நம்ம வாங்கி விற்பனை செஞ்சுட்டு இருக்கிறோங்க?
அண்ணா நம்ம வந்து வார வாரம் HF Jersey, HF cross, Jersey cross இது மெயினாக பண்ணிகிட்ருக்கோம்.
மூணு ரகம் பண்ணிட்டு இருக்கோங்க.
ஆமாம், 3 ரகம் பண்ணிகிட்ருக்கோம். வாரத்துக்கு ஒரு 15 to 20 மாடு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 15 மாடு வந்துச்சு. நேற்று ஒரு 7 மாடு கொடுத்தாச்சு. இன்றைக்கி ஒரு 8 மாடு ஸ்டாக் இருக்குது, பார்க்கலாங்க.
ஓகே, 15ல 7 கொடுத்துட்டீங்க.
கொடுத்தாச்சு.
ஓகே ஓகேங்க. வார வாரம் என்ன கிழமை பிரதர் நம்ம மாடுகளை இருக்கு?
நான் வியாழக்கிழமை சாயந்தரம் வந்தால் மாடு பார்க்கலாங்கண்ணா. வியாழக்கிழமை சாயந்தரத்துலேருந்து வெள்ளி, சனி, ஞாயிறு 3 நாள் நமக்கு வியாபாரம் நடக்கும்.
ஓகே, 3 நாள் நடக்கும்.
ஆமாங்க.
சரிங்க பிரதர். நம்ம இப்போ வாங்கி கொடுக்குற மாடுகளில் கறவை திறன் அப்படின்னா எந்த அளவுக்கு நம்ம பண்ணிட்டு இருக்கோம் பிரதர்?
நான் கறவைத்திறன் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்துட்டு நம்ம பண்ணுறது 15 லிட்டருக்கு மேலே 25 லிட்டர் வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்கேன்.
15லேருந்து 25 லிட்டர் வரைக்கும்.
ஆமாங்க, 15லேருந்து 25 வரைக்கும் எல்லாம் ஹெவி சைஸ் தான் இருக்கும். சின்ன மாடு எதுவும் நம்ம எடுக்கிறது இல்லை. ஸோ நம்ம எடுக்கிறது நல்லா கொஞ்சம் ப்ரீடில் நல்லா கறவை இருக்கிற மாடு மட்டும்தான் எடுப்போங்க.
சரிங்க பிரதர். ஓகேங்க பிரதர். பொதுவாக இந்த அதிக பால் கொடுக்குற மாடுகள் பார்த்தீங்கன்னா பண்ணை அந்த மாதிரி பண்ணை வச்சுருக்கீங்க அந்த மாதிரி தான் விரும்பி வாங்குவாங்க. நம்மக்கிட்ட எந்த மாதிரி எந்த கஸ்டமர்ஸ் எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க?
ஆனால் கண்டிப்பாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா பண்ணை இருக்கிறீங்க, நம்ம வீட்டுக்கு வளர்க்குறவங்க யாராக இருந்தாலும் வாங்கலாம். ஏன்னா நமக்கு எல்லா இடத்துலையும் செட் ஆகிற மாதிரி மாடு தான் இருக்கும்.
ஓகே,
ஒரிஜினல் பிரீடாக இருந்தால் கூட நம்ம பண்ணைக்கு தான் செட் ஆகலாம். இதெல்லாம் கொஞ்சம் கிராஸ் டைப்பில் எடுப்போம், கொஞ்சம் ஹெவி சைஸில். பட் அந்த அளவுக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணி தான் ஆகணும். அது பண்ணையாக இருந்தாலும் சரி, வீட்டுக்காரராக இருந்தாலும் சரி, மாட்டுக்கு தகுந்த மெயின்டெனன்ஸ் பண்ணால் கண்டிப்பாக வந்து நம்ம சொன்ன கறவை எடுத்துக்கலாங்க.
பட்ஜெட் அப்படின்னு வரும்போது நம்ம எந்த சைஸில் பண்ணிட்டு இருக்கோம் பிரதர்?
ஆனால் ஸ்டார்டிங் இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா 70லேருந்து 1.30 வரைக்கும் மாடு இருக்குங்க.
1.30 வரைக்கும் இருக்குது.
ஆமாம்.
ஓகே, இப்போ இருக்கிறது எல்லாமே வந்து சென மாடுகளா எப்படிங்க பிரதர்?
இப்போ எல்லாமே சென மாடு தான் இருக்குது.
ஓகே ஓகே.
கண்ணு போடுற கண்டிஷன்லேயும் இருக்குது.
இதை தவிர்த்து கிடாரி கன்றுகள் அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
கிடாரி கன்று இப்போ பண்ணிட்டு இருந்தோங்கண்ணா.
சரிங்க.
இப்போ வந்து கிடாரி கன்று இப்போதைக்கு செனமாட்டுக்கு பண்ணிட்டு இருக்கோம். கிடாரி கன்று நம்ம லாஸ்ட் 3 வீக்ஸ் பண்ணிட்டு இருந்தோம்.
ஓகே.
இப்போ செனமாடு பண்ணிட்டு இருக்குங்க. ஸோ எப்பாவது கிடாரி கன்று வேணும்னாலும் சொல்லலாம், எடுத்து கொடுக்கலாங்க.
ஓகே, சரிங்க. Okay brother. Okay, இப்போ என்னென்ன மாடுகள் வந்திருக்கு அப்படின்னு பார்த்துடலாங்களா?
பார்த்துடலாங்கண்ணா.
ஓகே பிரதர், இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா மடி சைஸ் பார்த்தீங்கன்னா பயங்கரமான பெரிய சைஸ்லேயே இருக்கு.
ஆமாம்
இது என்னங்க பிரதர்? என்ன இது ஹெச்எஃப்ல என்ன பிரீடு பிரதர்?
அண்ணா, இது ஜெர்சி ஹெச்எஃப் மிக்ஸுங்க.
ஓகே.
அதாவது சிவாஜி ஹெச்எஃப்ங்கிறாங்க இல்லையா, அதுலேயே கிராஸ் டைப்பு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ மாடு வந்து நல்ல வெயிட்டு, அதே மாதிரி நல்ல மடி செட்டில் இருக்கும், நல்ல கறவை திறன் அதிகமாக இருக்கிற மாடுங்க இது.
ஓகே ஓகே ஓகே. ம் ம்.
ஸோ மாடு வெயிட்டில் இருக்கட்டும், அதனுடைய பால் நிறம் பாருங்கள் என்ன சைஸில் இருக்குன்னு சொல்லிட்டு.
ஓகே
இன்னொரு 2-3 நாள் ஆகும் நான் கண்ணு போடுறதுக்கு.
ஓகே.
ஸோ கறவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 22 to 23 லிட்டர் கண்டிப்பாக கறக்கக்கூடிய மாடுங்க.
23 லிட்டர் வரைக்கும் வருங்க.
ஆமாங்க.
ஓகே ஓகே. இன்னும் 2 நாள் தாங்க இருக்கா பிரதர்?
இன்னும் 2 நாள்ண்ணா, இன்னைக்கு நாளைக்கு மேபி கண்ணு போட்டுருங்க.
Okay okay. நம்ம எடுக்கிறதெல்லாம் இந்த மாதிரி தான் இருக்குங்களா எப்படிங்க?
ஆமாம், நம்ம எடுக்கிறது எல்லாமே இந்த மாதிரி ஹெவி சைஸில் தான் மட்டும்தான் மாடு எடுப்போங்கண்ணா. சின்ன மாடு எடுக்கிறது இல்லை. வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது ஈத்து கண்ணுங்கண்ணா. பல்லு வந்து கடை முளப்புங்க. சுழி சுத்தமான மாடு. மாடு நல்லா பெருவெட்டு மாடுங்க. மாட்டை ஓட்டி காட்டுறேன் பாருங்க. நான் அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்கண்ணா. மாடு நல்ல பெருவெட்டு மாடு, நல்ல எலும்பு கனமான மாடு. கண்ணு போடுறதுக்கு இன்னொரு 10 நாள் டைம் இருக்குங்கண்ணா. நல்ல மடி செட்டு இருக்கிற மாடுங்க. ஸோ நெத்தியில் வெள்ளைங்க. நல்ல மாடு பார்த்தீங்கன்னா நம்ம உயரத்துக்கே இருக்கக்கூடிய மாடுங்கண்ணா. கறவை வந்து பார்த்தீங்கன்னா 20 to 22 லிட்டர் அசால்ட்டாக கறக்கக்கூடிய மாடு. இன்னும் ஒரு 10 நாள் டைம் இருக்குது. இன்னும் இந்த ஃபுல்லாக மடி அடித்து தான் கண்ணு போடுங்க. ஸோ மாடு வந்து கொஞ்சம் எலும்பு கணத்தில் நல்லாயிருக்கும். தேவைப்படுறீங்க கண்டிப்பாக கூப்பிடுங்க. மாடு வந்து ரெண்டாம் நீத்து, கடமுளப்பு பல்லு, சுழி சுத்தமான மாடுங்க.
இதுவுமே உங்கள் ஹைட்டுக்கு நியரஸ்ட் வந்துருச்சுங்க பிரதர். நல்ல
கண்டிப்பாக அந்த அளவுக்கு இருக்குங்க மாடு. அதனால தான் நம்ம வந்துட்டு இந்த மாதிரி கறவை திறன் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறோம். மடி செட்டு நல்ல மடி செட்டுங்க. நல்ல ரெட்டை வரியில் இருக்கும் மாடு. நல்ல எலும்பு கனமான மாடு. எலும்பு பாருங்க ஒவ்வொன்றும் என்ன சைஸில் இருக்குன்னு. நல்ல எலும்பு கனமான மாடுங்க.
பார்க்கலாங்கண்ணா. அடுத்த மாடும் ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்கண்ணா. மாடு நல்ல ரெட்டை முதுகு மாடுங்க. ஸோ நம்ம கையை வச்சா ஒரு அகலத்துக்கே இருக்கும் அந்த மாதிரி மாடு. இன்னும் கண்ணு போடுறதுக்கு 15 to 20 நாள் ஆகும்ண்ணா. இந்த மடியெல்லாம் எடுத்து தான் மாடு கண்ணு போடும். நல்ல காம்பு வரிசை, நல்ல குணத்தில் தங்கமான மாடு. மாடு வந்து ரெண்டா நீத்துங்க. மாடு நல்ல பைசெட்டை பாருங்க, அதே மாதிரி அதனுடைய அமைப்பு பாருங்க மாடு. ஸோ மாடு வந்து நல்ல ஹெவி சைஸ் மாடு, சுழி சுத்தமான மாடு, கடமுளப்பு ரெண்டா நீத்து. ஸோ தேவைப்படுறவங்க கண்டிப்பாக கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். மாடு குணத்தில் தங்கமான மாடுங்கண்ணா.
ப்ரோ, அந்த மாடு பார்த்தீங்கன்னா மடி வீக் ஆகும்போது இன்னொரு 25 டேஸ் இருக்குன்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் மடி எந்த சைஸுங்க பிரதர் வரும்?
ஆனால் மாடு பாருங்க, இன்னும் இதெல்லாம் மடி வைக்கணுங்க. காம்பு வரிசை பாருங்க எப்படி இருக்குன்னு, ஒவ்வொரு காம்பும் எவ்வளோ நீளத்தில் இருக்குது. ஸோ இதெல்லாம் மடி வைக்கும்போது இன்னொரு 20 நாளுக்கு அப்புறம் மடி பார்க்கும்போது மாட்டை வந்து வெளியில் கட்ட முடியாது, அந்த அளவுக்கு மடி வச்சு தான் கண்ணு போடும். மாடு 20 லிட்டருக்கு மேல் கறவை 20 25 வரைக்கும் அசால்ட்டாக கறக்கூடிய மாடுங்கண்ணா.
Okay okay. இது நல்லா ஹெவி சைஸுங்க. ரெட்டை முதுகு மாடுங்க.
ஆமாங்க, ரெட்டை முதுகு மாடு, நல்ல மாடு, லென்த்து நீளம்.
நீளம் நீளம் நீளம்.
ஆமாம், உங்களுக்கு நடக்கும்போது தெரியும் மாடு எப்படி இருக்குன்னு. ஸோ மாடு நல்ல நீளத்தில் இருக்கும்.
லாஸ்ட்டாக அவர் பார்த்தோம், அவர் வந்து நல்ல ஹைட்டு, இதில் வந்து நல்லா நீளம்.
ஆமாம், நீளம். ஆமாங்க.
Okay brother. அடுத்த மாடு பார்க்கலாம் பிரதர்.
அடுத்த மாடு பார்க்கலாங்களா?
ஓகே
அடுத்த மாடு நம்ம பண்ணையிலேயே இருக்கிற பெஸ்ட்டு மாடுங்க. ஸோ மாடு மட்டும்தான் 6 பல்லு வந்து கடைப்பல்லு இப்போ தான் உளுந்துருக்கு.
ஓகே.
மாடு நல்ல யானை குட்டி மாதிரி இருக்கும், நல்ல வெயிட்டு.
ஆமாம், நல்லா ஜெய்ஜாண்டிக்கான சைஸு.
ஆமாம்
அந்த ஹெச்எஃப் கிராஸ்லேயே பார்த்தீங்கன்னா
ஆமாம். மாடு இந்த பக்கம் நான் நிற்கிறேன் பாருங்க, நம்ம உயரத்துக்கு அது எப்படி இருக்குன்னு.
ஆ
மாடினுடைய உடம்பு கட்ட பின்னாடி காட்டுறேன் பாருங்க, நடக்கும்போது தெரியும். இன்னும் மாடு கண்ணு போடுறதுக்கு 25 நாள் டைம் இருக்குங்க. குணத்தில் மாடு தங்கம், இதெல்லாம் மடி வைக்கணுங்க. நல்ல காம்பு வரிசை, குணத்திலும் தங்கமான மாடு. நரம்பு பாருங்க, நல்லா பைப் மாதிரி ஓடி இருக்கும். ஸோ இதெல்லாம் கண்ணு போடுறதுக்கு இன்னொரு 25 நாள் டைம் அசால்ட்டாக இருக்குது. அப்போல்லாம் மாட்டை கண்ணில் பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு மாடு ஹெவி சைஸில் நல்லா மடியில் நல்லா மடி வச்சு தான் கண்ணு போடும்.
ம் ம்
இன்னைக்கு கண்ணு போடுறதில்ல, இன்னும் 25 நாள் ஆகும்.
okay okay brother. Okay brother. இப்போ ஒரு டவுட்டுங்க பிரதர்.
சொல்லுங்க.
கடப்பள்ளின்னு சொல்கிறீங்க, ஒன்றா ஈத்து ரெண்டா ஈத்து அப்படி மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க.
ம்.
கடப்பள்ளி எப்படிங்க பிரதர்? ரெண்டு ஈத்துலேயே கடப்பள்ளி வந்துருங்களா?
ஆனால் இந்த ஹெச்எஃப் எல்லாம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ரெண்டாம் நீத்துல மேக்சிமம் கடப்பல் ஆயிரும், இல்லைன்னா 6 பல்லு இருக்கும்.
ரெண்டாம் ஈத்துலேயே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 6ஆம் பல்லுலேருந்து இப்போ தான் கடப்பொழப்பு ஸ்டார்ட்டு.
Okay okay.
So HF பொறுத்த அளவுக்கு கொஞ்சம் லேட்டாக செனை பிடிக்கும், இது எல்லாத்துக்குமே தெரியும், லேட்டாக செனை பிடிக்கும். ஸோ இந்த தன்மையெல்லாம் ஹெச்எஃப்ல அதிகமாகவே இருக்கும். இப்போ ஜெர்சினா பிரச்சனை இல்லை, மற்றதெல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டைம் எடுக்கிறதுனால கண்டிப்பாக வந்து பல் சேர்ந்துரும்.
Okay okay.
இப்போ ஒன்றும் தலைச்சன்லேயே பல் சேர்றதெல்லாம் இருக்குது ஹெச்எஃப் பொறுத்த அளவுக்கு. ஸோ மாடு இருக்கிற சைஸுக்கு இந்த மாதிரியெல்லாம் நம்ம
ஓகே. இதுக்கப்புறம் எத்தனை ஈத்து வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம் பிரதர்?
இதெல்லாம் தாராளமாக 10 கண்ணுக்கு அசால்ட்டாக வச்சுக்கலாங்கண்ணா. அதுக்கெல்லாம் பயப்பட தேவையில்லை. மாட்டுக்கு நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணணும்.
10 கன்று.
கண்டிப்பாக வந்து நல்லா தீனி கொடுக்கணும். இருக்கிற உருவத்துக்கு தகுந்த மாதிரி தீனி கொடுத்தா தான் நம்ம சொன்ன கறவையெல்லாம் எடுக்க முடியும்.
பிரதர், இப்போ ஒரு ரத்த சவலை மாடை பார்க்குறோம்.
ஆமாங்கண்ணா. இது வந்து அண்ணா இது வந்து ஒரிஜினல் ஜெர்சிங்கண்ணா.
அதை பற்றி சொல்லுங்க. சொல்லுங்க.
இதனுடைய ஃபேஸ் கட்டை பாருங்க, நல்ல ப்ரீடு கன்று. இன்னும் இதில் பெரிய ஹைலைட் என்ன, இன்னும் மாடு கண்ணு பல்லு போடலை,
பல்லே போடலைங்களா?
இன்னும் பல்லே போடலை.
என்ன பிரதர், உருவம் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸில் இருக்குது, என்ன பல்லு போடலைன்னு சொல்கிறீங்க?
ஆமாம், அதுக்கு தான் இந்த கண்ணை நான் எடுத்ததுக்கு மெயின் ரீசனே அதுதான். ஸோ இதெல்லாம் இன்னும் நமக்கு அடுத்த ஈத்துல என்ன சைஸில் வரும், இப்போவே என்ன சைஸில் இருக்குன்னு பாருங்க.
ஓகே ஓகே.
இன்னும் கண்டிப்பாக இன்னும் ஒரு மாதம் ஆகும் கண்ணு போடுறதுக்கு.
இன்னும் ஒரு மாதம் ஆகும்.
ஒரு மாதம் கண்டிப்பாக டைம் எடுக்கும். ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் கண்ணு போடும்.
ஓகே
இந்த மாதிரி ப்ரீடை வச்சு வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க, தாராளமாக கூப்பிடுங்க, இதை எடுத்துகிட்டு போகலாம். இது சுழி சுத்தமான மாடு, சரிங்களா?
ஓகே.
இன்னும் பல்லு போடலை, இன்னும் துளியும் பல்லு இன்னும் உழுகலை, இன்னும் பல்லு கேப்பு கூட ஆகலை. ஸோ அந்த மாதிரி
ஓ, மாடு அமைப்பும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க பிரதர்.
ஆமாம், அது அந்த ப்ரீடுக்காக தான் நான் மெயினாக இந்த கண்ணு எடுத்ததே.
கண்டிப்பாக. ம்.
அது தாராளமாக வச்சு ரொம்ப ரொம்ப கண்ணுக்கு வச்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க, தாராளமாக கூப்பிடுங்க, இதை எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே பிரதர். எனக்கு பர்சனலாக இந்த கன்று பிடிச்சிருக்கு. சரிங்க பிரதர்.
ஆனால் இந்த மாடு பார்த்தீங்கன்னா சிவாஜி ஹெச்எஃப் கிராஸுங்கண்ணா. மாடு நல்லா வெயிட்டு கணம், நல்ல மடி செட்டு. இன்னும் ஒரு 10-15 நாள் ஆகும் கண்ணு போடுறதுக்கு. நல்ல காம்பு வரிசை, ஒவ்வொரு காம்பு பாருங்க என்ன இடைவெளியில் இருக்குன்னு. நல்ல குணத்தில் தங்கமான மாடு, ரெண்டாம் நீத்து மாடு. பல்லு இப்போ தான் 6ஆம் பல்லேருந்து கடப்பு முளப்பு இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுதுங்க. மாடு வந்து சுழி சுத்தமான மாடு. கறவை வந்து பார்த்தீங்கன்னா 20லேருந்து 22 லிட்டர் வரைக்கும் கறக்கூடிய மாடு. இன்னும் 10 நாளுக்கு அப்புறம் மாடை கண்ணில் பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு மடி வச்சு தான் மாடு கண்ணு போடுங்க. இது தேவைப்படுறவங்களும் கண்டிப்பாக கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். மாடு நல்ல கலர் பேட்சில் தண்ணி தீனிக்கு பிரச்சனை இல்லாத மாடுங்கண்ணா. எங்கே கொண்டு போனாலும் தாராளமாக வச்சுக்கலாம். எந்த கிளைமேட்டாக இருந்தாலும் செட் ஆகும். கிளைமேட்டு இது தாங்குமா தாங்காதான்னு இந்த ப்ரீடில் எது பண்ணாலும் ஃபேட்டஸ் அஃப் நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கும். ஓகே ஓகே.
ஆமாம்
பொதுவாக பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா 20 லிட்டர் குறைஞ்சபட்சம் கறக்கிற கறவை தான் எடுத்திருக்கோம் நம்ம.
ஆமாம் ஆமாம். நம்ம அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் மாடு எடுக்கிறது. ஸோ நம்ம ஒரு மாடு வச்சுருந்தாலும் இந்த மாதிரி கறவையில் இருக்கிற மாதிரி மாடு வச்சுருந்தா அதுதான் நம்ம போடுற பணத்துக்கு ப்ராஃபிட்டுங்க.
ஓகே ஓகே. ஆ
சும்மா கம்மியான ரேட்டை போட்டு கம்மியான கறவையில் வச்சுட்டு அது 2 மாடு 3 மாடு வச்சு மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு மாடு வச்சுட்டு அழகாக அந்த கறவை எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஓகே.
நாளைக்கு நம்ம விற்கும் போது நல்ல ரேட்டுக்கு போகும்.
எடுத்துட்டு
ஆனால் இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஜெர்சிங்கண்ணா. ஜெர்சியில் மூணா நீத்துங்க. பல் வந்து புதுவாய் மாடு, மூணா நீத்து, நல்ல மடி செட்டு. மடி பாருங்க, இன்னும் இதெல்லாம் மடி வைக்கணும். இப்போவே மடி என்ன சைஸில் இருக்குது, இன்னும் இதெல்லாம் மடி வைக்கும்போது மாடு எப்படி இருக்குன்னு பாருங்க. காம்பு வரிசை பாருங்க, நல்ல குணத்தில் தங்கமான மாடு. மாடு வந்து குழி மூஞ்சில் அழகான மாடுங்கண்ணா. ஸோ இது ஃபேட் எசனாக பயப்படுறதே இல்லை, ஒரிஜினல் ஜெர்சிங்கண்ணா. மூஞ்சி பாருங்க, நல்லா குழி மூஞ்சில் மாடு நல்லா வெயிட்டில் இருக்கும். ஸோ தாராளமாக வேணுங்கிறவைங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். சுழி சுத்தமான மாடு, தண்ணி தீனிக்கு பிரச்சனை இல்லை, கிளைமேட்டுக்கு பிரச்சனை இல்லை. ஸோ எந்த ஊர்லேருந்து எடுத்துக்கிறனாலும் எடுத்துக்கலாம். டிரான்ஸ்போர்ட் நம்மகிட்ட இருக்குது. ஸோ எந்த ஊருக்கு கேட்டாலும் டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்கலாம். தேவைப்படுறீங்க நம்ம நம்பர் இருக்கும், கூப்பிடுங்க. டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு.
இந்த மாடு கண்ணு போறதுக்குன்னு எவ்வளோ நாள் இருக்கும் பிரதர்?
ஆனால் இந்த மாடு கண்ணு போகிறதுக்கு இன்னொரு 10 நாள் மேக்ஸிமம்.
10 நாள்.
10 நாள், 10 நாளில் கண்ணு போட்டுருங்க.
ஓகே பிரதர்.
இதனுடைய நரம்பு தாரை பாருங்கள், பால் நரம்பு எப்படி போயிருக்குன்னு அப்படி ஸ்ட்ரெயிட்டில் நல்லா பைப் மாதிரி ஓடி இருக்கும். ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போவே மாடி மடி எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்னும் இந்த மடியெல்லாம் எடுக்கும்போது, இதெல்லாம் எடுத்து கண்ணு போடும்போது மாடு கண்ணில் பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு மடி செட்டில் வருங்க.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா இப்போவே பார்த்தீங்கன்னா ரெண்டு காலுக்கு இடையில மடி நல்ல சைஸாக இருக்கு பிரதர்.
ஆமாம் ஆமாம், நல்லா நடக்கவே முடியாது.
நல்லா அழுத்திட்டு இருக்க மாதிரி இருக்கு. நல்லா பெருசானா நடக்கவே முடியாது போல.
இன்னும் இப்பயே பாருங்க என்ன மடியில் இருக்குன்னு.
அதான் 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 அதாங்க.
இன்னும் இது இன்னும் 10 நாள் ஆகும்போது மாடு நல்லா இது வருங்க.
Okay okay brother.
நான் அடுத்ததை நான் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சிங்கண்ணா. ஆனால் இது தலையீத்து ஜெர்சியில் நல்ல ஹெவி சைஸு. இப்போதான் பல்லு 2 பல்லுங்க.
ரெண்டு பல்லு.
ஆமாம், இன்னும் கண்ணு போடுறதுக்கு இன்னொரு 25லேருந்து 30 நாள் டைம் இருக்குது.
ம் ம்
சுழி சுத்தமான மாடு, நல்ல நெய்க்கட்டான மாடுங்க. ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டால் கண்டிப்பாக கூப்பிடுங்க, இந்த மாடை எடுத்துக்கலாம். இதெல்லாம் தலைச்சன்லேயே கறவை வந்து ஒரு 17-18 லிட்டர் கறக்கூடிய மாடு. இன்னும் ஒரு மாதம் டைம் இருக்குது. நல்ல காம்பு வரிசையில் இருக்கும். தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாங்க.
நல்லா ஹைட்டான மாடுங்க.
நல்ல ஹைட்டுங்க, ரெண்டே பல்லு தான். இன்னும் பல்லெல்லாம் 4 பல்லு 6 பல்லு ஆகும்போது மாடு நல்லா ஓவர் சைஸில் வரக்கூடிய மாடு.
இன்னும் ஓவர் சைஸ் வரும்.
ஆமாம்,
இந்த நேரத்தை விரும்புறீங்க கண்டிப்பாக எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக எடுத்துக்கலாம்.
எல்லாம் ஹெவி சைஸான ஹெச்எஃப், ஜெர்சி, ஹெச்எஃப் கிராஸ் எல்லா வகையான மாடையும் பார்த்தோம்.
ஆமாங்கண்ணா.
ஃபைனலாக இப்போ நீங்கள் ஒரு மாட்டு பண்ணையோ அல்லது எங்கள் தோட்டத்துக்கு தேவையான ஒரு மாடு வாங்கணும், வீட்டுக்கு தேவையான ஒரு மாடு வாங்கணும் அப்படின்னா நம்ம எப்படி கொடுக்கலாங்க பிரதர்? நம்ம farm லொக்கேஷன் அதை பற்றி கொஞ்சம் அப்படியே சொல்லிடுங்க பிரதர்.
ஆனால் நமக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் மாடு வேணும், பட்ஜெட் ப்ராப்ளம் இல்லை, மாடு எனக்கு நல்ல மாடாக வேணுங்கிறீங்க, தாராளமாக டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு கூப்பிடுங்க. நம்ம ஏரியா ஈரோடு மாவட்டத்தில் பவானி டு அந்தியூர் போகிற வழியில் பருவாச்சிங்கிற ஊருங்க. ஸோ நம்ம கான்டாக்ட் நம்பர் 9976438207. நம்ம பேர் துரைங்க. தேவைப்படுறீங்க எனி டைம் கால் பண்ணுங்கள். நேரில் வாங்க. வெள்ளி சனி ஞாயிறு நேரில் வாங்க, மாடு பாருங்கள், பிடிச்சிருந்தா எடுத்துகிட்டு போங்க. பணத்தில் தான் பிடிக்காத போகும்போதே நம்மளுடைய மாடு யாரும் குறை சொல்லி விட்டு போனதில்லை. ஸோ பணத்துக்காக பார்த்து வேணால் விட்டுட்டு போகலாம ஒழிய மாட்டு குறையில யாரும் விட்டு போனதில்லை. தாராளமாக நல்ல மாடு வேணுங்கிறீங்க, கூப்பிட்டுட்டு வாங்க, எடுத்துகிட்டு போகலாங்க.
ஓகே பிரதர். மறுபடியும் எப்போ மாடு எடுத்துகிட்டு வரீங்க பிரதர்?
ஆனால் இந்த வாரம் நம்ம இன்னைக்கு நாளைக்கு, அதாவது இன்னைக்கு நம்ம ஃப்ரைடே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம்.
ஓகே.
சனி ஞாயிறில் சேல்ஸ் ஆயிரும். அதுக்குள்ளே வரீங்க வந்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். வர முடியாதீங்க வீடியோ காலில் காட்டலாங்க. பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணால் மாட்டை ஏற்றி விடலாம், மீதி பண்ணால் வண்டியில் கொடுத்து அனுப்பிச்சி விடலாங்க.
ஓகே பிரதர், இந்த வாரம் என்னால் வர முடியல, மாடு பிடிச்சிருக்கு பட் இருந்தாலும் வர முடியல அப்படின்னா மறுபடியும் எப்போ மாடு எடுத்துகிட்டு வருவீங்க? எப்போ வந்தால் கரெக்டாக இருக்கும்?
ஆனால் வார வாரம் வெள்ளி சனி ஞாயிறு 3 நாள் நம்ம ஃபார்மில் வந்து வியாபாரம் நடக்குங்க.
ஓகே.
அதனால் தாராளமாக கூப்பிடலாங்க. வர முடியாதீங்க வீடியோ காலில் பண்ணுங்கள். மாட்டை வீடியோலாம் அனுப்பிச்சுட்றேன், பாருங்கள். பிடிச்சிருந்தா மாடை எடுத்துக்கலாங்க. ஸோ தேவைப்படுறீங்க தாராளமாக டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், எடுத்துக்கலாங்கண்ணா.